அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. நம் உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்தமான உணவு வகைகளை பற்றி இன்று நாம் காண்போம் இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிடித்தமான காய்கறி எது தெரியுமா? சுரைக்காய். இந்த சுரைக்காயை தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக விரும்பி உண்பார்கள். இந்த ஹதீஸ் அபுதாவூத் என்ற நூலிலே பதியப்பட்டுள்ளது. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு விருப்பமான முதன்மை இனிப்பு வகை எது தெரியுமா? தேன். தேனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக குடித்து வந்தார்கள் என புகாரி என்ற ஹதீஸிலே பதியப்பட்டுள்ளது. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிச்சம்பழத்தை அதிகமாக சாப்பிட்டு வந்தார்கள் என அபுதாவூத் என்ற நூலிலே பதியப்பட்டுள்ளது. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாலை அதிகமாக அருந்துபவர்களாகவே இருந்தார்கள். இந்த ஹதீஸ் அபுதாவூத் என்ற நூலிலே பதியப்பட்டுள்ளது. மேலும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறுகளையும் அவர் நடந்த வழிமுறைகளையும் கட்டாயம் தெரிந்து கொள்வது ஒவ்வொரு மூமினுடைய கடமையாகும் இன்ஷா அல்லாஹ். அதன் அடிப்படையிலே இந்த விவரங்களை நாம் இப்பொழுது பதியப்பட்டுள்ளோம். மேலும் விவரங்களை தெரிந்து கொள்வதற்கு எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் இன்ஷா அல்லாஹ். தினமும் நபிகள் நாயகம் காட்டி தந்த வழிமுறையை எமது சேனலில் தினமும் அப்லோடு செய்யப்படும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.